உங்களுக்கு ரோமாபுரிக்கு வர கிடைத்தால் தயவு செய்து இந்த இடத்துக்கு வந்து இந்த இடத்தை பாருங்கள். இது ரோமாபுரியிலே அமைந்திருக்கின்ற செயின்ட் பால் பசிலிக்கா என்கின்ற ஒரு கத்தோலிக்க ஆலயம். இந்த ஆலயத்தினுடைய விசேஷத்துவம் என்னவென்றால், இதோ இந்த இப்பொழுது கூடு செய்து பாதுகாத்து கொண்டிருக்கின்றார்களே இந்த பகுதி, இந்த இடத்தில் தான் அப்போஸ்தலனாகிய பவுலை சிரச்சேதம் செய்து கொலை செய்தான் நீரோ மன்னன். அவர்களுடைய ஏடுகளிலே இருக்கின்ற அறிவித்தலின்படி Christ வுக்கு பின் அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த இடத்துல வைத்து பவுலடியாரினுடைய தலை துண்டிக்கப்பட்டது. கர்த்தராகிய Jesus வுக்காக அவர் இறந்தார். சிறையில் இரண்டு வருடம் அவர் இருந்த பொழுது அநேகரை Jesus வுக்குள் அவர் கொண்டு வந்தார். அது மாத்திரமல்ல, சிறை நிருபங்கள் என்று நாம் அழைக்கும் அந்த நிருபங்களையும் பவுலடியார் சிறையிலே இருந்து எழுதினார். எனவே கிறிஸ்தவர்களாகிய நமக்கு மிகவும் முக்கியமான ஒரு அழகான ஒரு இடம்தான் இந்த இடம்.